இன்றைக்கி பெரிய நெல்லிக்காயில் ஊறுகாய் எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம் நான் அதுக்கு ஒரு இருபத்தஞ்சி நெல்லிக்காய் எடுத்துருக்கேன் பெரிய நெல்லிக்காய் இதை ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போனால் இட்லி குண்டாவை பற்ற வச்சு இட்லி குண்டாவை வேக வச்சு எடுத்துக்கலாம் ஆவியிலே வேக வச்சு எடுத்துக்கலாம் இன்னும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம் நெல்லிக்காய் வேகட்டும் அதுங்களையும் நம்ம ஊறுகாய்க்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம் வறுத்துக்கலாம் ஃபர்ஸ்ட் என்ன எடுத்துக்கணும் அடுத்து பற்ற வச்சுட்டு வச்சுட்டு கொஞ்சோண்டு கடுகு நம்ம மிளகாப்பொடியும் அப்படியே பொடு பொடியாகவே இருக்குது அதனால் நம்ம என்ன எடுத்துக்கிறோன்னா கடுகு ட்ரையாக வறுத்துக்கிறோம் எண்ணெய் ஊத்தாம ட்ரையாக வறுத்துக்கலாம் கடுகு போட்டுட்டு அதோட இந்த வெந்தத்தையும் சேர்த்துக்கலாம் இது நல்லா பாத்தீங்கன்னா பொரியுது கடுகு நம்ம வெடிக்குது இல்லையா அந்த மாதிரி நல்லா எல்லா கடுகு பருப்பு வெடிச்சனையும் எடுத்து நம்ம மாற்றிக்கலாம் தட்டுக்கு வச்சுக்கலாம் இது ஆறவும் ஜாரில் போட்டு அடித்து எடுத்துக்கலாம் மினிட்ஸ் கழிச்சி பார்த்தோம்னா இடம் நல்லா வெந்திருக்கா நல்லா வெங்காயமே அப்படியே ஓப்பன் ஆகி இருக்கும் ஸோ இந்த மாதிரி வெந்திருக்கு ஸோ இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை எடுத்து வச்சுக்கலாம் தட்டுக்கு மாத்திட்டோம் இப்படி இல்லை பறிச்சு அமுத்துறோம்னாலே இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துட்டு இந்த விதையை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம் இப்போ அடுப்பை பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுக்கலாம் வடைச்சட்டி காய்ஞ்சதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் ஏன்னா ஊருகா வந்து நல்லெண்ணெய் செஞ்சோம்னா இன்னும் கொஞ்ச நாள் நேரம் வரும் காயட்டும் என்ன காய்ஞ்சதும் நம்ம என்ன பண்ணி போகிறோம்னா எண்ணெய் காஞ்சிருச்சு நம்ம இந்த ஊர்வாய்க்கு தேவையான இந்த மிளகாப்பொடி சேர்த்துக்கலாம் வர மிளகாப்பொடி ரெண்டு ஊறுவாய்க்கு தேவையான உப்பு போட்டுடலாம் ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன் போட்டு இது நல்லா இந்த மாதிரி பொறிஞ்சு வரும் இல்லையா அப்போது நம்ம என்ன பண்ணிக்கலாம்னாப்போ மெல்ல சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இந்த நெல்லிக்காயும் இந்த பொடி உப்பு எல்லாமே அளவுக்கு கொஞ்சம் நேரம் வேக விடுவோம் அஞ்சு நிமிஷம் ஆச்சு இந்த அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அந்த கடுகையும் வெந்தயத்தையும் அரைச்சி வச்சிருக்கோம் ஸோ அந்த பொடியை வந்து என்ன பண்ணிக்கலாம்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதுதான் உருவாக்கி இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும் இந்த பொடியை சேர்த்திட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த எசன்ஸ் எல்லாம் வந்து அந்த நெல்லிக்காயில் இறங்கணும் அதனால் இன்னும் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வேக விட்டு எடுத்துக்கலாம் பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷம் கடித்து பார்த்தோம்னா நல்லா வெந்துருச்சு நல்லா சுருங்கிருச்சு பார்த்திங்கன்னா சுருண்டு வந்திருக்கும் அந்த போட்ட பொடி எல்லாமே ஸோ இப்போ முருகா ரெடி நல்லா தண்ணி படம் மூடி வச்சிட வேண்டாம் ஏன்னா வேர்த்து தண்ணி உள்ளே இறங்கிடும் இதை அப்படியே திறந்து வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா பேங்கா பாட்டிலில் போட்டுக்கலாம்